தாராபுரத்தில் 1278 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.25 கோடி மதிப்பீட்டில் பட்டாக்களை அமைச்சர்கள் மு.பெ. சாமிநாதன் மற்றும் என். கயல்விழி ஆகியோர் வழங்கினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் என்ஜி மகாலில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வருவாய்த்துறையின் சார்பில் கோட்ட அளவிலான 1278 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.25 கோடி மதிப்பிலான பட்டாக்களை வழங்கினர். அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். எந்த ஒரு திட்டமானாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை உடனடியாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் முழு கவனம் எடுத்து அரசு செயல்பட்டு வருகின்றது.
இந்நிலையில் ரயில் நிலையத்திற்கு வந்த உரத்தை வேளாண் அதிகாரிகள் பெருமாள் சாமி, சக்திவேல் மேற்பார்வையில் லாரிகள் மூலமாக விநியோகம் செய்யப்பட்டது.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வரை தினந்தோறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது.
இதில் கோவை கவுண்டம்பாளையம் சக்தி பெர்டிலைசர் உர நிறுவனத்தின் உரிமையாளர் பாண்டியன் மற்றும் ஸ்பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் உர நிறுவனத்தின் கோவை மண்டல மேலாளர் சந்திரசேகரன், உதவி மேலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள் அனைத்தும் பொதுமக்களை சென்றடைவதை கண்காணிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அரசின் பல்வேறு திட்டங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கூடுதல் முக்கியத்துவம் வழங்கி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது.
கோவை வந்த உரங்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டத்துக்கு தேவையான அளவு பிரித்து அனுப்பப்பட்டு வருகின்றன. கோவை மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு பெறப்பட்ட யூரியா உரம் அனைத்து வட்டாரங்களில் உள்ள கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலையங்கள் மற்றும் தனியார் உர விற்பனை நிலையங்களுக்கு பிரித்து வழங்கப்பட உள்ளது.
அந்த வகையில் இன்று வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் கோட்டத்திற்குட்பட்ட தாராபுரம் வட்டத்திற்குட்பட்ட பயனாளிகளுக்கு ரூபாய் 4,87,78,094 மதிப்பிலும், காங்கேயம் 1037 வட்டத்திற்குட்பட்ட 50 பயனாளிகளுக்கு ரூபாய் 21,83,220 மதிப்பிலான பட்டாக்களையும், 76 பயனாளிகளுக்கு ரூபாய் 15,50,738 மதிப்பிலான நத்தம் புதிய பட்டாக்களையும், 90 பயனாளிகளுக்கு பட்டா மாறுதல் உத்தரவுகளையும், 25 பயனாளிகளுக்கு உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் உத்தரவுகளையும் என மொத்தம் 1278 பயனாளிகளுக்கு ரூபாய் 5,25,02,052 மதிப்பிலான பட்டா மற்றும் பட்டா மாறுதல் உத்தரவுகளும் வழங்கப்பட்டது.
இதன் மூலம் மானிய விலை உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், விவசாயம் அல்லாத பிற பயன்பாட்டுக்கு தங்கள் கடை மூலம் உரம் விற்பனை செய்தாலோ, மானிய விலை உரங்களை மற்ற மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கினாலோ நடவடிக்கை எடுக்கப்படும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்த பட்டாக்களை பெற்று பயனாளிகள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுதல்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இனிவரும் காலங்களில் ஆன்லைன் பட்டா எளிதாக கிடைக்கப்பெறும். அரசு நிலங்களை அரசு பொது காரியங்களுக்கு பயன்படுத்தியது போக மீதி இருக்கக்கூடிய இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று தீவிரமாக கவனம் செலுத்தப்படுகின்றது. இந்த விழாவில் விடுபட்டவர்களுக்கும் பட்டா வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அரசு இடங்கள் மற்றும் கடந்த காலத்தில் பெரியவர்கள் தானம் செய்த இடங்களை எல்லாம் கூட கண்டறிந்து அந்த இடங்களை பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
கொங்கம்பாளையம், மருதூர், கோவிந்தாபுரம், உண்டுவேலம்பட்டி இப்படிப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய புதிதாக நத்தம் புறம்போக்கு பட்டா வழங்கும் நிகழ்வும் இந்நிகழ்ச்சியில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குதல், பள்ளி சிறார் காணொலி காப்போம் திட்டம், பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், வருமுன் காப்போம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, மக்களை தேடி மருத்துவம் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 என்கின்ற மகத்தான திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்டத்தில் 3,96,301 மகளிர் வங்கி கணக்கிற்கு கலைஞர் மகளிர் உரிமை வழங்கப்பட்டு வருகின்றது. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி தமிழகம் முழுவதும் உள்ள அரசு போக்குவரத்து கழக கட்டுப்பாட்டில் இயங்கும் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் பணிபுரியும் மகளிர் உயர்கல்வி பயிலும் மாணவியர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் இல்லாமலும் பேருந்து பயண அட்டை இல்லாமலும் பயணம் செய்ய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். புதுமை பெண் என்கின்ற திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையினை அதிகரிக்கும் பொருட்டு அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் படிப்பு, பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு, தொழிற்கல்வி ஆகியவற்றில் இடையில் நிற்றல் இன்றி கல்வி பயின்று முடிக்கும் வரை மாதம் ரூபாய் 1000 அவர்களின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக செலுத்தப்பட்டு வருகின்றது. இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இவ்வாறு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவித்தார். அமைச்சர் என். கயல்விழி தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மகளிர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். எந்த ஒரு திட்டமானாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை உடனடியாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் முழு கவனம் எடுத்து அரசு செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பெண்களுக்காகவும் ஏராளமான திட்டங்களை அறிவித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள்.
கல்வியாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி திட்டமாகவும், பெண்களுக்கு சொத்துரிமைகள், பட்டப்படிப்பு படித்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து பெண்கள் ஒரு சமுதாயத்தை மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்கள் என்ற அடிப்படையில் செயல்படுத்தி வருகிறார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவின் சார்பாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் முகாம், வேலைவாய்ப்பு முகாம்கள், மருத்துவ முகாம்கள் போன்றவை நடைபெற்று வருகின்றது. மேலும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், புதுமை பெண் திட்டத்தினை துவக்கி வைத்துள்ளார்கள். இத்திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையினை அதிகரிக்கும் பொருட்டு அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ், பட்டயப்படிப்பு.